Welcome to TSS Studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறேன். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். ஒரு தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிக்கணும், உப்பை தின்னவன் தண்ணி குடிக்கணும், இப்படி நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும். அது உண்மையா பொய்யா, சாமர்த்தியம் இருந்தால் தப்பிச்சுக்கலாமா கூடாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விகள் சில பேர் கேட்பாங்க. ஆனால் அதுலேருந்து தப்ப முடியாது அப்படிங்கிறது தான் உண்மையான உண்மை. உண்மையிலே நடந்த அப்படி ஒரு சம்பவத்தை நாம் இப்போ பார்க்க போகிறோம், சரிங்களா? ஒரு ஹோட்டல், சைவ ஹோட்டல், ஒரு மத்திய தரமான ஹோட்டல். பேரெல்லாம் கேட்காதீங்க, சரிங்களா? ஏன்னா சில பேரை பாதிக்கலாம். அந்த ஹோட்டலில் உணவு வகைகள்லாம் பிரமாதமாக இருக்கும், விலையும் நியாயமாக இருக்கும். ஏன்னா இது நடந்தது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, சுமார் 10-20 வருடங்களுக்கு முன்னாடி. அப்போது அந்த ஹோட்டலில் ஒரு supplier, சர்வர், waiter ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க, அவர் இருக்கார். கஸ்டமர் வருவாங்க, உட்காருவாங்க, இலை போடுவாங்க, தண்ணி வைப்பாங்க, என்ன வேணும்னு கேட்பாங்க, கொடுப்பாங்க, சாப்பிட்டு பில்லு போட்டு கொடுப்பாங்க, பணத்தை கட்டிட்டு போயிடுவாங்க. ஒரு சிலர் டிப்ஸ் கொடுப்பாங்க, ஒரு சிலர் கொடுக்க மாட்டாங்க. அதில் ஒரு supplier பாருங்கள், சர்வர், சம்பளம் பத்தலை, டிப்ஸ் எல்லாம் யாரும் பெருசாக கொடுக்கறதில்ல, நாமளே எப்படி பணத்தை உருவாக்குறதுங்கிற மாதிரி யோசிச்சிருக்கார். யோசித்து செயல்படுத்தவும் ஆரம்பிச்சிட்டார். என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு கஸ்டமர் வரார், வந்து உட்கார்றார், 2 இட்லி வடை ஒரு 20 ரூபா வச்சுக்கோங்க எல்லாம் சேர்த்து, ஒரு ரோஸ்ட்டு அது ஒரு 30 ரூபா 50 ரூபா, ஒரு காஃபி ஒரு 10 ரூபா, ஒரு 60-70 ரூபாய்க்குள்ளே அவர் சாப்பிட்டு முடித்த பிறகு பில் போடும்போது 70 ரூபா பில்லுக்கு 70 ரூபா போட மாட்டார், 40 ரூபா தான் போடுவார். ஒரு 15 ரூபா எடுத்து ரகசியமாக இவர் கையில் டிப்ஸ் மாதிரி கொடுத்துட்டு அவர் போயிடுவார். 40 ரூபாய் கட்டிட்டு அவர் போயிடுவார். ஹோட்டலுக்கு 30 ரூபாய் நட்டம், ஹோட்டலுக்கு 30 ரூபா நஷ்டம். இப்படியே இவர் என்ன பண்ணுறாருன்னா, டெய்லி இவருடைய டேபிளுக்கு வரக்கூடிய ஒரு 15-20 கஸ்டமர்னு வச்சுக்கோங்க, சுமாராக 20 பேர்கிட்டையும் 150லேருந்து 200 ரூபா இவர் இப்படி சம்பாதிச்சார். அவருடைய தினக்கூலியே வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். 3000 ரூபா இருக்கும் அன்றைக்கி சம்பளம் மாதம் போகிறோம் சாப்பாட்டோட. ஆனால் இவர் இப்போ இங்கே வந்து 6000 ரூபாய் இப்படி சம்பாதிச்சிடறார் மாதம். அதனால் அப்படியே ஓடிட்டுருக்கு. இதை கண்டும் பிடிக்க முடியாது. எவ்வளோ இட்லி சுடுறாங்க, எவ்வளோ தோசை சுடுறாங்கன்னு ஒரு சாதாரண மத்தியதர ஹோட்டல்ல எல்லாம் கணக்கே கிடையாதுங்க. எப்படி தெரிஞ்சது, ஏன் தெரிஞ்சதுன்னு தெரியல. ஒரு ஃபைன் மார்னிங் அந்த முதலாளி எப்படியோ கண்டுபிடிச்சிட்டார். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் சொல்லுவாங்க, ஒரு குற்றவாளின்னு வந்துட்டு போனான்னா ஏதாவது ஒரு சின்ன தடயமாவது விடுவான் அப்படிம்பாங்க.
அது பீடியாக இருக்கலாம், சிகரெட்டாக இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். அந்த மாதிரி இவர் ஏதோ ஒரு வகையில் மாட்டிக்கிட்டார். அவங்க சிம்பிளாக என்ன பண்ணிட்டாங்க, வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க. சரின்ட்டு இவர் வெளியே போயிட்டார். போயிட்டு என்ன பண்ணார், கொஞ்ச நாள் சும்மா சுற்றிட்டு இருந்துட்டு வேறொரு ஹோட்டலில் ஜாயின் பண்ணுறாரு. ஒரு வாரம் கூட அங்கே இல்லை. ஒருவேளை ஏதாவது கேள்விப்பட்டாங்களா, இல்லை இவர் மறுபடியும் அந்த மாதிரி வேலை செஞ்சாரா என்னங்கிறது தெரியாது. ஆக மொத்தம் அங்கேருந்தும் தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு என்னமோ தெரியல, எங்கேயுமே வேலை கிடைக்கல. இதெல்லாம் விட ஹைலைட் கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஹோட்டல் முன்னாடியே இவர் யாசகம் கேட்டு வர்றவங்க போகிறவங்ககிட்ட கையை நீட்டிகிட்டு இருக்கார். எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? அதுக்காக அவர் நல்லவர் நம்ம சொல்ல முடியாது, பாவப்படலாம், வருத்தப்படலாம். இதிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நேர்மை ஒன்று தான் கடைசி வரைக்கும் மன மகிழ்ச்சியும் நிம்மதியும் கொடுக்கக்கூடியது. நேர்மை இல்லாத வரக்கூடிய பணம் நம்மளுக்கு உதவாது. ஏகப்பட்ட சம்பாரிச்சவர் இப்போ ரோட்டில் தான் நிற்கிறார். அதனால தான் இப்போ பெரிய ஹோட்டல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா, உள்ள கிச்சன்லேருந்து waiter வெளியே வரும்போதே ஒரு காஃபியிலேருந்து ஒரே ஒரு வடையிலேருந்து எது வெளியே வந்தாலும் இன்னார் பேரில் வருதுன்னு சொல்லி நோட் பண்ணிக்கிறாங்க. ஆக மொத்தம் அன்றைக்கு தின வசூலை பார்க்கும்போது எந்த பில் வரலை, எவ்வளோ குறையுதுன்னு பார்த்துட்டு அது யாருடைய டேபிளுக்கு போனதுன்னு கண்டுபிடிச்சி சர்வரை குறி வச்சிடுறாங்க. காஃபி சாப்பிட்டு ஒரு நண்பர் ஏமாற்றிட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, கை கழுவிட்டு வர மாதிரி போய் அப்படியே போயிட்டாருன்னா அந்த 20-30 ரூபா காஃபி இந்த waiter தலையில் விழுகும். அவருடைய சம்பளத்திலேயோ டிப்ஸ்லேயோ எதுலேயோ ஒன்றில் அவர் கட்டி ஆகணும். இப்போ ஹோட்டல்காரங்க முழிச்சுக்கிட்டாங்க. இது பழைய காலத்து கதை. இதுதான் விஷயம் இன்றைக்கி. இந்த விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.